மிதுன லக்னத்திற்கான அவயோக கிரகங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ மிதுன லக்னத்தின் அவயோகர்கள் அப்படின்னு சொல்லும்போது 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி மற்றும் 11வது அதிபதி, அதாவது சந்திரன், குரு மற்றும் செவ்வாய். அப்போ இந்த குரு எந்த நிலைகளில் நல்லது செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இங்கே லக்ன பாவியாக இருக்கிறதுனால அவர் 3, 6, 11 போன்ற இடங்கள்ல இருப்பது நல்லது. அதே மாதிரி குரு 7, 10 தனிச்சிருப்பது அந்த அளவுக்கு ஆட்சியாவது நல்ல பலனே கிடையாது. ஏன்னா இங்கே அவர் முழுமையான கேந்திராதிபத்திய தோஷம் பெறுவார். ஆனால் இங்கே குரு இந்த 7, 10 போன்ற இடங்களில் செவ்வாய் மற்றும் சனி போன்ற கிரகங்கள் இல்லை லக்னாதிபதியோட சேரும்போது நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே மாதிரி குருவானவர் 2ல் உச்சமாகிறது நல்லதில்லை, 8வது இடத்துல மறையிறதும் நல்லதில்லை. அடுத்தபடியாக செவ்வாய், இவரும் ஒரு பாவி அப்படின்றதுனால 3வது இடத்துல செவ்வாய் இருப்பது நல்லது, 10வது இடத்துல செவ்வாய் இருப்பது நல்லது, 11ல் இருப்பது நல்லது. ஆனால் இங்கே ஒரு கண்டிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த செவ்வாய்க்கு வந்து சுப தொடர்பு கண்டிப்பாக இருக்கணும். அதாவது ஒரு குருவோட சேர்க்கையோ இல்லை சுக்கிரனோட சேர்க்கையோ கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி இந்த செவ்வாய் 6, 8, 5 போன்ற இடங்கள்ல இருப்பது நல்லதில்லை. ஏன்னா 6வது அதிபதி 6வதுல இருக்கிறதும் நல்லதில்லை, 8ல் மறைவதும் கண்டிப்பாக நல்லது கிடையாது.